ரொம்பவும் அழகான ஒரு கிராமமான சோலாப்பூர் அப்படிங்கிற இடத்துல நர்மதா அப்படிங்கிற ஒரு பாட்டி வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த பாட்டி கூட அவங்க பேத்தியான சிண்டுவும் வாழ்ந்துட்டு வந்தா. நர்மதாவும் அவங்களோட பேத்தியான சிண்டுவும் ரொம்பவே கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்தாங்க. ஏன்னா அவங்க கிட்ட சாப்பிட்றதுக்கான அரிசியோ எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தாங்க. பாட்டி, எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குது, சாப்பிட்றதுக்கு ஏதாவது தாங்கல. சிண்டு கண்ணா, நம்ம வீட்டில் அரிசியெல்லாம் முடிஞ்சு போயிட்டு நான் யார்கிட்டயாவது வாங்கிட்டு வந்து உனக்கு சமையல் பண்ணி தரேம்மா. ஆனால் பாட்டி, எனக்கு இப்போ ரொம்பவும் வயிறு பசிக்குது. நீங்கள் சமையல் பண்ணி தரதுக்கும் நான் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நேரமாகும். சரி சிண்டு கண்ணா, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற பங்கஜங்கிட்ட உனக்கு சாப்பாடு வாங்கி தரேன் அப்படின்னு பாட்டி சிண்டுவை கூட்டிட்டு பக்கத்து வீடான பங்கஜம் வீட்டுக்கு வந்தாங்க. பங்கஜம், அம்மாடி பங்கஜம், கொஞ்சம் வெளியே வாமா.
என்ன பாட்டி இப்போ உனக்கு வேணும்? எப்போ பார்த்தாலும் பங்கஜம் பங்கஜம்னு வீட்டு முன்னாடி நின்று என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிற.
அம்மாடி பங்கஜம், கொஞ்சம் போல சாப்பாடு சிண்டுக்கு போட்டு கொடுமா, அவ பசி தாங்கிக்கிட மாட்டா.
அது சரிதான். அவ பசி தாங்கிக்கிட மாட்டான்ட்டு என்கிட்ட வந்து எதுக்கு பாட்டி சொல்றீங்க? உங்க வீட்டில் சாப்பாடு எடுத்து கொடுங்க.
அம்மாடி பங்கஜம், அப்படி இல்லைம்மா, என்கிட்ட அரிசி பருப்பு எல்லாமே முடிஞ்சு போச்சுமா. ஆனால் சிண்டுக்கும் ரொம்ப வயிறு பசிக்குதான், அதனால கொஞ்சம் சாப்பாடு கொடுமா.
அது சரி பாட்டி, இவ்வளோ நாளாக அரிசி வேணும், பருப்பு வேணும், உப்பு வேணும்னு வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ நேராக சமையல் பண்ணியிருக்கிற சாப்பாடே கேட்குறீங்க.
அம்மாடி, அப்படியெல்லாம் நினைக்காதம்மா, அவ ரொம்ப வயிறு பசிக்குன்னு சொல்கிறாம்மா, கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து உதவுமா.
ஐயோ பாட்டி, நல்லா உதவி கேட்டீங்க. உதவி பண்ணுற அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய பணக்காரிலாம் இல்லை பாட்டி. நானும் உங்களை மாதிரி கஷ்டப்பட்டவ தான். அதனால என்கிட்டயும் சாப்பாடு எதுவுமே இல்லை பாட்டி
அப்படின்னு சொல்லிட்டு பங்கஜம் வீட்டுக்குள்ள போயிட்டா. வீட்டுக்குள்ள அவசர அவசரமா வந்துட்டு இருக்கிற பங்கஜத்தை பார்த்து பங்கஜத்தோட கணவனான ரமேஷ்,
என்ன பங்கஜம், வீட்டுக்குள்ள ரொம்ப அவசரமா ஓடி வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, என்ன நடந்துச்சு?
என்னன்னு சொல்ல, இந்த பக்கத்து வீட்டு பாட்டி இருக்காங்களே.
நம்ம பக்கத்து வீட்டு பாட்டியா? யார சொல்ற? ஓ, நிர்மலா பாட்டிய சொல்றியா?
முன்னாடியெல்லாம் அந்த பாட்டி அரிசி இருக்காமா, பருப்பு இருக்காமா, கொஞ்சம் தாமா பருப்பு தந்துடுதுன்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்னன்னா சமையல் பண்ணிட்டேன்னா கொஞ்சம் சாப்பாடு தாமான்னு கேட்குறாங்க.
அதுக்கு இப்போ என்ன? அந்த பாட்டி என்னை சின்னதுல இருந்தே பார்த்துருக்காங்க. சின்னதுலேருந்து எனக்கு எவ்வளோ பண்டங்கள் தந்திருக்காங்க. இப்போ இதை கூட நீ கொடுக்க மாட்டியா என்ன?
ஆமாம், அது சரிதான். முன்னாடி இருந்தே இதே மாதிரி சொல்லி சொல்லி தானே என்கிட்ட இருக்கிற அரிசி பருப்புன்னு எல்லாமே வாங்கி கொடுத்தீங்க. இப்பவும் இப்படியே சொல்லுங்க.
சரி பங்கஜம், கொஞ்சம் சாப்பாடு அந்த பாட்டிக்கும் அவங்க பேத்திக்கும் எடுத்து கொடு.
இல்லை இல்லை, இந்த திருப்பு நான் சாப்பாடு இல்லைன்னு அந்த பாட்டிகிட்ட சொல்லி அனுப்பிட்டேன்.
என்ன பங்கஜம் சொல்ற? இப்போதானே மீன் குழம்பு வச்சிருந்தேன்னு என்கிட்ட சொல்லிட்டு இருந்த. அதுக்குள்ள எப்படி அது காலியாகும்?
அவங்க கிட்ட நான் இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டேன். இனி இதை பற்றி நீங்கள் என்கிட்ட பேசாதீங்க.
பங்கஜம் வீட்டுக்கு வெளியிருந்து பாட்டியும் பேத்தியும் இப்படி பேசிட்டு இருந்தாங்க.
பாட்டி, நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. நான் பெரியவளாகி நல்ல வேலை பார்க்கும்போது உங்களுக்கு அரிசி பருப்பு எல்லாமே வாங்கி தரேன். சரிடா சிண்டு தங்கம், இப்போ உனக்கு வயிறு பசிக்கல, அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு யோசிக்கணும்.
பரவாயில்ல பாட்டி, நீங்கள் சமையல் பண்ணுற வரைக்கும் நான் காத்துட்ருக்கிறேன் பாட்டி.
சிண்டு தங்கம், கவலைப்படாத. நான் இப்போ வேற ஒருத்தங்கிட்ட கூட்டு போகிறேன். கண்டிப்பாக அவங்க நமக்கு ஏதாவது உதவி பண்ணுவாங்க.
ம், சரிங்க பாட்டி.
அப்படியே ரெண்டு பேரும் ஜமீன்தாரை பார்க்கறதுக்காக நடந்து போயிட்டு இருந்தாங்க. ஜமீன்தார் வீட்டின் வெளியே சேர்ல உட்கார்ந்திருந்தாரு.
வாங்கம்மா நர்மதாம்மா, உங்களை பார்க்கவே முடிய மாட்டேங்குது.
பிரகதீஷ் ஐயா, எனக்கு ஒரு உதவி வேணும். அதனால தான் உங்ககிட்ட வந்து நிற்கிறேன்.
உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு சொல்லுங்க, கண்டிப்பா நான் பண்றேன்.
எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் பிரகதீஷ் ஐயா, நீங்கள் எனக்காக இந்த உதவி செய்வீங்கன்னு தெரிஞ்சுதான் நானும் என் பத்தியும் உங்ககிட்ட வந்து நிற்கிறோம். அதுவும் என்னோட அன்பான இந்த சிண்டுக்காக தான் இந்த உதவி கேட்குறேன்.
சொல்லுங்க நர்மதாம்மா, உங்களுக்கு என்ன உதவி வேணும் சொல்லுங்க, நான் உங்களுக்கு பண்ணுறேன்.
ஜெகதீஷ் ஐயா, உங்களுக்கு எங்களை பற்றி ரொம்ப நல்லாவே தெரியும். நீங்கள் தர்ற அந்த ரேஷன் பொருள் மூலமாக தான் எங்கள் வாழ்வாதாரமே போயிட்டு இருக்குது. ஆனால் இப்போ எங்ககிட்ட அரிசி பருப்பு எல்லாமே முடிஞ்சு போயிருச்சு. ஆனால் என் ரெண்டு செல்லத்துக்கு வயிறு பசிக்குது, என்னால் சாப்பாடு கொடுக்க முடியலை. அதனால் கொஞ்சம் சாப்பாடு இருந்தால் கிடைக்குமா?
ஆ கண்டிப்பாம்மா, நான் ரிண்டுக்காக சாப்பாடு கண்டிப்பாக தர்றேன். உங்களை எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்தே தெரியும். அப்பவே இருந்து என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பீங்க. அப்புறம் அம்மா, உங்களோட சாப்பாடை யாராலையும் அடிச்சுக்க முடியாது. அவ்வளோ சுவையான சாப்பாடை நீங்கள் மட்டும்தான் செய்ய முடியும். முன்னாடி சின்ன பிள்ளைங்கள எப்போ உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் என்ன சாப்பாடு இருந்தாலும் எனக்கு தருவீங்க. இப்போ நீங்கள் கேட்கும் போது நான் தரமாட்டேன்னு எப்படி சொல்லுவேன்?
அப்படின்னு சொல்லிட்டு பிரகதீஷ் ஐயா சாப்பாடும் எடுத்து கொடுத்தாரு. அவங்க தந்த சாப்பாடையும் வாங்கிட்டு பிரகதீஷ் ஐயாவுக்கு நன்றியும் சொல்லிட்டு வீட்டுக்கும் கிளம்பிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு போய் அடுத்த நாள் காலையிலையும் வந்துச்சு.
அடுத்த நாள் காலையில் சிண்டு எப்பவும் போல விளையாடுறதுக்காக வெளியே போனான். அன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, சிண்டு விளையாண்ட இடத்துக்கு ஒரு அழகான தேவதையும் வந்தா. நீங்க யாரு? இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சிண்டு, உன்னை எனக்கு தெரியும். உன்னை மட்டும் இல்லை, உன்னோட பாட்டி நர்மதாவையும் எனக்கு தெரியும்.
என்ன சொல்றீங்க? என்னோட பாட்டியே உங்களுக்கு நல்லாவே தெரியுமா?
சிண்டு, நான் உனக்கு ஒரு பொருள் தருவேன். அதை நீ பத்திரமா கொண்டு போய் உன்னோட பாட்டி கிட்ட தான் கொடுக்கணும், சரியா?
சரி தேவதாக்கா, ஆனா அந்த பொருள் மூலமா எங்களுக்கு என்ன கிடைக்கும்?
நான் உனக்கு தர்ற அந்த பொருள் மூலமா நீ டெய்லி நல்ல சாப்பாடு சாப்பிடலாம்.
அப்போ சரி, அதை நான் கொண்டு போய் பாட்டிக்கிட்ட கொடுக்குறேன். தேவதை கொடுத்த மாயக்கரண்டிய சிண்டு வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போனான். அப்படியே ஒவ்வொரு நாளாக கடந்தும் போயிட்டு இருந்துச்சு. பாட்டியோட ஹோட்டலில் முதல் ஆளாக ரமேஷ் சாப்பிட்டுட்டு இருந்தான்.
அம்மா, உங்கள் சமையலோட கைப்பக்குவமே கைப்பக்குவம் தான். எவ்வளோ சுவையாக இருக்குது தெரியுமா?
உனக்கு சின்ன பிள்ளையில இருந்தே என்னோட சமையல்னா ரொம்ப விருப்பம். இப்படி பாட்டி பேசிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள இருந்த பங்கஜம் வெளியே வந்தா.
பங்கஜம் உட்காரு, பாட்டி இன்னைக்கு சமையல் பண்ணி நமக்கும் தரப்போகிறாங்க.
அப்படி ரமேஷ் சொல்லவும் பங்கஜமும் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிச்சா. அதை சாப்பிட்ட பங்கஜத்தோட மனசுக்குள்ள,
என்னது இது? பாட்டி எப்பவுமே சுவையாக தான் சமையல் பண்ணுவாங்க. இது வழக்கத்தை விட ரொம்பவும் சுவையாக இருக்குது. ஏதோ மசாலா சேர்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், கேட்டு பார்ப்போம்.
அப்படி பங்கஜம் அவளோட மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கும்போதே அந்த இடத்திற்கு ஜமீன்தார் பிரகதீஷ் ஐயா வந்தாங்க.
வாங்க பிரகதீஷ் ஐயா, நம்ம நர்மதா பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க ஒரு புது கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அவங்க சாப்பாடு வழக்கத்தை விட ரொம்பவும் சுவையாக இருக்குது.
சாப்பிடுதீங்களா ஜமீன்தார் ஐயா?
நிர்மலா அம்மாவோட சாப்பாடு என்றைக்குமே சுவையாக தான் இருக்கும். அதில் என்ன சந்தேகம்?
நிர்மலா அம்மா சிண்டுக்கு கிடைச்ச அந்த மாய கரண்டியை பற்றி எல்லார்கிட்டையும் சொன்னாங்க.
ஆஹா, இப்போதானே எனக்கு புரியுது. இது ஒன்றும் மாய கரண்டியும் இல்லை, மாயாஜால கரண்டியும் இல்லை. இது என்னோட கரண்டி. என்னோட கரண்டி எடுத்து வச்சுக்கிட்டு என்கிட்டே கதை அடிக்கிறீங்களா? இருங்க, நான் வந்து எடுத்துக்கிட்டேன்.
ஆனால் இதை தேவதா அக்கா என்கிட்ட கொடுத்து பாட்டிக்கிட்ட தான் கொடுக்க சொன்னாங்க. பங்கஜா அத்தா உங்ககிட்ட கொடுக்க சொல்லலை.
சும்மா பாட்டியும் பேத்தியும் பொய் சொல்லிட்டே இருக்காதீங்க. இது என்னோட கரண்டி தான்.
அப்படியே பேசிக்கிட்டு பங்கஜம் கரண்டியை எடுத்துட்டு திரும்பி வரும்போது கால் தவறி கீழே விழுந்துருதா.
கீழே விழுந்த பங்கஜத்தை பாட்டி போய் தூக்கி காப்பாத்தினாங்க.
பங்கஜம், நீ கீழே விழுந்ததும் உன்னை காப்பாத்துறதுக்கு நாங்கள் இவ்வளோ பேர் இருந்தோம், உன்னை பாட்டி தான் வந்து காப்பாத்துனாங்க. அதனால பாட்டி கூட கொஞ்சம் அன்பா இருங்க.
பங்கஜம் பாட்டிக்கிட்ட கரண்டியை திரும்பி கொடுத்துட்டு மன்னிப்பும் கேட்டா.
மன்னிச்சுக்கோங்க பாட்டி, நான் உங்களை எத்தனை முறையோ கஷ்டப்படுத்திருக்கேன். ஆனால் நான் கீழே விழும்போது நீங்கள் தான் வந்து என்னை காப்பாத்துனீங்க.
பாட்டியோட இட்லி கடைக்கு நிறைய கூட்டம் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த ஊரில் இருக்கிற எல்லாருமே பாட்டியோட இட்லி கடையில் ரொம்ப சுவையான இட்லி கிடைக்குதுன்னு சொன்னாங்க. இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டு பக்கத்துலேயோ இல்லை நமக்கு தெரிஞ்ச இடத்துலையோ முடியாதவங்க ஒருத்தங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்து உதவணும். அவங்க கிட்ட இருந்து நம்ம எடுக்கக்கூடாது. ஒரு வேளை நம்ம கொடுக்கல அப்படின்னா நமக்கான ஒரு ஆபத்து வரும்போது உதவுறதுக்கு யாரும் இல்லாமல் போயிடுவாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போல கதைகளை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலான @jan8universe subscribe பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.